இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு Ribbon Pakoda ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க Ribbon Pakoda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். எல்லா மாவுமே நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். மாவு மெஷர்மெண்ட் இந்த அளவு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் முறுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி கையில் கசக்கி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஓமம் இல்லைன்னா ஜீரகம் கூட இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு சால்ட் உப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு இந்த அளவு கரெக்டாக இருக்கும் நான் எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நீங்கள் நெய் இல்லைன்னா வெண்ணெய் கூட உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கையில் இந்த மாதிரி கலந்து விடுங்க. உப்பு மிளகாய் தூள் அந்த மாவில் ஒன்று சேர்ந்து வரணும். மாவை இந்த மாதிரி நல்லா பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிக்க வரணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கெல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிழியறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். மாவு ஊரெல்லாம் தேவையில்லை, உடனே நம்ம பிழிய வேண்டியது தான். நான் முறுக்கு பிழிய எடுத்து எடுத்திருக்கேன். அதில் இந்த Ribbon Pakoda ரெண்டு அச்சு இருக்கும்ல, அதை எடுத்திருக்கேன். சில இதில் ஒரு அச்சு மட்டும் இருக்கும், அந்த ஒரு கோடு மட்டும் இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். முறுக்கு பிழியறதுல ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கோங்க, நம்மளுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை ஹீட் பண்ணிட்டேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மாவை ரெண்டாக நான் பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ முறுக்கு பிழியரில் சேர்த்துட்டு நம்ம பிழிய வேண்டியது தான். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம பிழியும் போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. பிழிஞ்சு விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ உடனே திருப்பி போடாதீங்க, இது நல்லா வேகட்டும். ஒரு சைடு லைட்டாக பபுள்ஸ் அடங்கின பிறகு திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் அடங்கி இருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே நல்லா வேகட்டும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இப்போ சலசலப்பு சுத்தமாக அடங்கிடும் வெந்துருச்சுன்னா.
இப்போ Ribbon Pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சலசலப்பு சுத்தமாக அடங்கிடுச்சு. கலரும் இந்த மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆகணும் உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா கருத்துடும். அவ்வளோதான், நம்மளோட Ribbon Pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்துகிட்டு இதே போல் லைனாக அடுக்கி வச்சு நீங்கள் மொத்தமாகவும் உடச்சிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி எடுக்கும்போதே உடச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. இதை ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு இருபது நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், நம்மளோட Ribbon Pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லுக்ஷிகா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.